அதிமுக தற்போது sasikala அணி, ops அணி என்று பிரிந்து செயல்படுகிறது. இரண்டு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி குற்றம் சாட்டி வருகின்றனர். கூவத்தூர் சென்று தனது ஆதரவு எம்எல்ஏக்களை சந்தித்த sasikala ஓபிஎஸ்க்கு எதிராக பல கருத்துக்களை செய்தியாளர்கள் முன் வெளியிட்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த paneerselvam நக்கலும் நையாண்டியுமாக சசிகலாவுக்கு பதிலடி கொடுத்தார். முதல்வர் o Paneerselvam பேசுகையில், அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் தொகுதி மக்களின் கருத்தை கேட்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தவர், ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது ஒரு தடவை கூட செய்தியாளர்களை சந்திக்காத sasikala தற்போது தனது பதவிக்காக ஓடி ஓடி எம்எல்ஏக்களை பார்த்து செய்தியாளர்களை சந்திப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். எம்எல்ஏக்கள் தங்கள் குறைகளை தன்னிடம் கூறி வருவதாகவும், தான் வேண்டாம் என்ற போதும் தன்னை முதல்வராக்கி தொடர்ந்து sasikala தரப்பினர் அவமானப்படுத்தினார்கள். ஆனால் அதிமுக ஆட்சிக்கு குந்தகம் வரக்கூடாது என்று நான் பொறுத்திருந்தேன் என்றும் கூறினார். மேலும் sasikala தன்னைத்தானே சிங்கம் என்று கூறுகிறார். எந்த பெண்மணியாவது தன்னைத்தானே சிங்கம் என்று அழைப்பார்களா என்று கேள்வி கேட்டவர், ஒரு படத்தில் நடிகர் வடிவேலு தன்னை போலீசார் ஜீப்பில் ஏற்றும் போது நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் என்பார். அதுபோல் இருக்கிறது சசிகலாவின் நானும் சிங்கம்தான் என்கிற பேச்சு என்று சசிகலாவை கிண்டலடித்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.